முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சௌம் சரண பவாய நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். இன்று விசுவாச வருடம் தை மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில வருடம் ஜனவரி மாதம் பதினாறாம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கு இன்றைய ராசி பலன். மேஷம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற தடைகள் ஏற்படும். பூர்வீக சம்பந்தமான வழக்குகள் இழுத்தடிக்கப்படும். அதில் சாதகமற்ற தீர்ப்புகள் ஏற்படும். இருந்தாலும் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதில் உங்களுக்கு கடின முயற்சியும் கடின உழைப்பும் செய்ய வேண்டி வரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல் வந்து சேரும். பூர்வீகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வீக சொத்தில் உள்ள வழக்குகள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையை கொண்டு வந்து தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பேரும் புகழும் உண்டாகும். செய்யும் காரியங்களை துரிதமாக செய்து வெற்றி பெறுவீர்கள். பணவரவு, தொழிலில் பொருளாதார வளர்ச்சி, பணவரவு நன்றாக இருக்கிறது. தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். அக்கம் பக்கத்தினரால் விரயங்கள் உண்டாகும். பெண்கள் மத்தியில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும், பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அந்தஸ்து உயரும், ஆதாயங்கள் உண்டாகும். ஆகவே இந்த நாள் இனிய நாள். ரிஷபம், உங்கள் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்கள், தாயின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். கணக்கு வழக்குகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். வாகன வசதி பராமரிப்பு செலவுகள் கூடும். வசதி வாய்ப்புகள் குறையும். செய்ய வேண்டிய காரியங்களை துரிதமாக செயல்படுத்தி பேரும் புகழும் பெறுவீர்கள். பெண்களால் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாப வருமானங்கள் அதிகரிக்கும்.
வாழ்க்கை துணையின் செல்வாக்கு அதிகரிப்பதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். மிதுனம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் பிரச்சனைகளை ஏற்படும், எதிர்ப்புகளை தரும். ஆகவே இன்று புதிய முயற்சிகள் புதிய மாற்றங்களை தவிர்க்கவும். சகோதரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது சிரமம். நல்ல தகவல் வர தாமதமாகும். நேர்மறையான எண்ணங்களினால் வியாபாரம் வணிகங்கள் சிறப்புறும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள் சகோதரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் அவரிடம் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவதால் இந்த நாள் இனிய நாள். கடகம், உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. உங்கள் பேச்சினாலேயே உங்களுக்கு பணியில் பணிச்சுமை ஏற்படும், பணி அழுத்தங்கள் ஏற்படும், எதிர்ப்புகள் ஏற்படும். ஆகவே பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கொள்வது நல்லது. தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி கொள்ள நே உள்ள நேரிடும். துரிதமாக செயல்பட்டு வியாபாரம், வணிகம், தொழில் போன்றவற்றை முன்னேற்றத்தை காண்பீர்கள். பெண்கள் உங்கள் அந்தஸ்து உயர உதவிகரமாக இருப்பார்கள். பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உங்களுடைய செல்வாக்கு தொழிலில் ஏறும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் தொழிலிலும் உங்களுக்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். சிம்மம், உங்கள் ஆரோக்கியத்தின் முதலில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் விருப்பங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நண்பர்கள் உதவியால் நிறைவேறும். இருந்தாலும் மனம் ஒரு திருப்தி இருக்காது. மனம் ஒரு விரக்தியாக இருக்கும். த மனம் தனிமையை நாடும். பெண்கள் சகோதரிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். தொழிலில் உங்கள் நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள், எதிர்ப்புகள் ஏற்படும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றி மறையும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். கன்னி, உங்கள் நீண்ட நாள் மதிக்கப்படாத திறமைகளெல்லாம் இன்று மதிக்கப்படும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உறவி உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள்.
நீண்ட நாளாக நினைத்திருந்த ஒரு புனித யாத்திரை, அதாவது இறை வழிபாட்டு யாத்திரையை இந்த இந்த நாள் நடத்தி காட்டுவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சகோதரர்கள், பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். துரிதமாக செயல்பட்டு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பெண்கள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள், எதிர்ப்பு தருபவர்களாக இருப்பார்கள். நீங்கள் தான் அவர்களை இடம் கண்டுபிடித்து அவர்களை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொழிலில் தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றிகளை பெறுவீர்கள். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்களுக்கு தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இணைய நாள். துலாம், என்னதான் முயற்சி செய்தாலும், என்னதான் நீங்கள் மாற்றங்களை செய்தாலும், என்னதான் நண்பர்களின் உதவியோடு நீங்கள் புதியன புகுத்தி வெற்றி பெற முயற்சித்தாலும் வெற்றிகள் பதிவு செய்வீர்கள். ஆனால் லாபங்கள் சில குறைவுகள் ஏற்படும். ஆனால் பரவாயில்லை, நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும்போது பின்னால் அது பிக்கப் ஆகிக்கொள்ளும் என்பதால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லோரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வசதி வாய்ப்புகள் கூடும். வாகன வசதி பெருகும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. சித்தப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாள். விருச்சிகம், உங்களுடைய பேச்சு திறமையால் தொழிலில் பலவித காரியங்களை சாதிப்பீர்கள். தொழில் ஒரு தொழில் மட்டும் இல்லாமல் பல தொழில்களை என்று செய்து உங்கள் வருமானத்தை ஈட்ட நினைப்பீர்கள். பெண்களிடம் சகோதரிடம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதால் கவனம் கண்ணியம் தேவை. நிர்வாகத்திற்கு சோதனை ஏற்படும் என்பதால் புதிய முயற்சிகளை கைவிட வேண்டும். உறவினர்களுடன் ஒரு பயணத்தை மேற்கொள்வீர்கள். வசதி வாய்ப்புகள் பெருகும். வாகனம், வண்டி வாகனம் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். தொழிலில் உங்கள் லட்சியங்கள், இலக்குகளை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனை புரிவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது தேவைப்படுகிறது. தொழிலில் தொழில் சார்ந்த வழக்குகளை இன்று தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடன் கருத்து வேறுபாடுகளை, வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்கும். தனுசு, புதிய சிந்தனைகள் மேலோங்கும். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட குறைவு உண்டாகும். இருந்தாலும் இதையெல்லாம் நீங்கள் சமாளிப்பீர்கள். பேச்சில் கரார் கண்டிப்பு அதிகரிக்கும். பெண்கள், சகோதரர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்டு சாதனைகளை படைப்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. குழந்தை வழிபாடு நன்மையை தரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் ஏற்படுவதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கிறது. மகரம், நீண்ட நாளாக திட்டமிட்டிருந்த காரியங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதற்கு எதிர்ப்புகள் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டாம். தேடி வந்தால் தவிர்த்துக் கொள்வது நல்லது. எதிர்மறை எண்ணங்கள் போன்றவற்றை தவிர்க்கவும். குடும்பத்தில் அந்நிய தலையீட்டை தவிர்க்கவும். தொழிலில் போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். நல்ல தகவல் வர தாமதமாகும். பணி சுமை அதிகரித்தாலும் பணி அழுத்தம் அதிகரித்தாலும் தொழிலில் உங்களுக்கு இறுதியில் வெற்றியும் லாபமும் வரப்போகிறது என்பதால் அதை சுகமாக கருதி கொள்ளுங்கள். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். இறை வழிபாடு மன அமைதியை தரும். நேர்மறை எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொண்டால் இந்த நாளை நீங்கள் இனிய நாளாக மாற்றிக்கொள்ளலாம். வாழ்க்கை துணையும் உங்கள் மனமறிந்து கொடுப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியுள்ள நாளாகவே இருக்கிறது. கும்பம். வேற்றுமொழி பேசுவோர் வேற்று மாநிலத்தவர் உங்களை சார்ந்து இருப்பார்கள். உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். தொழிலில் குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு அனுபவஸ்தர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதற்கான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தெளிவான திட்டங்கள், வியாபார வணிகம் போன்றவற்றில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் சில சரிவுகளையும் சந்திக்க நேரிடும். அதை இரண்டுக்கும் தயாராக இருந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பொறுமையாக அவர்களிடம் பழக வேண்டும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் அவர்களுக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் நீங்கள் செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் நீங்கள் விளையாட்டுக்காக கூட சீண்டலோ ஊழலோ செய்யாதிருப்பது நல்லது. அது தற்காலிக பிரிவை வளர்க்கும் என்பதால் யதார்த்தமாக பாசத்துடன் பழகுங்கள். உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கும். மீனம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற கடின உழைப்பு தேவைப்படும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் வெற்றி பெறுவதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கிறது. உறவினர்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். துரிதமாக செயல்பட்டு தொழிலில் வெற்றியை காண்பீர்கள். பெண்கள், பெண் ஊழியர்கள் தொழிலில் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அதிகாரிகள் உங்களுக்கு மனமாறி உதவுவார்கள். இல்லாவிட்டால் அதிகாரிகள் இடமாறி போவார்கள். நண்பர்கள் உங்கள் அதிர்ஷ்டத்துக்கு கை கொடுப்பார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கும் செல்வாக்கு அதிகரிக்க உதவிகரமாக இருப்பார்கள். இன்று கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டாம். தேடி வந்தால் அதை தவிர்த்து கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்ப்புகளை இடம் கண்டறிந்து அதை களைய வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய மனமறிந்து உங்களுக்கு நடப்பதாலும் அவருடைய பேரும் புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மிகவும் இனிய நாளாகவே இருக்கிறது. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். வரம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.